வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடலெண் பத்து. இருவாள் எயிற்றின் கூன்வெண் இளம் பிறை தோன்ற ஊனை சோறும் வாய் விரித்து கண்தி சொரிதர அகழி தாழ்ந்து பெருவாய் உரு கொண்டன்று பேய்க்குலம் வெருவுய்த் தெய்தி குருவாய் என்ன அங்கண் முழக்கிய இடங்கர் ஈட்டம்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் பத்தாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். அந்த நகரத்தில் சுற்றி இருக்கக்கூடிய அகழி, அகழியில் இருக்கக்கூடிய முதலைகள், அகழியினுடைய காட்சி. அகழி பாதாளம் போல அதனுடைய ஆழம் ஒப்பிடப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய முதலைகள் பேய் கணங்களைப் போல, பாதாளத்தில் இருக்கக்கூடிய பேய் கணங்களைப் போல இங்கே உருவகப்படுத்தப்படுகிறது. பாடலை பார்ப்போம். ஈரும் வாள் எயிற்றின் கூன் வெண் இளம்பிறை தோன்ற ஊனை சோறும் வாய் விரித்து கண் தீ சொரிதர அகழிதாழ்ந்து பேரும் வாய் உருக்கொண்டு அன்று பேய்க்குலம் வெறுவுய்த்து எய்தி ஊரும் வாய் என்ன அங்கன் உழக்கிய இடங்கர் ஈட்டம். இடங்கர் அப்படி என்றால் முதலைகள். அகழி, அகழி என்றால் வழக்கமாக அந்த அகழிக்குள் முதலையை வைத்திருப்பார்கள். ஏனென்றால் யாராவது நீச்சல் தெரிந்தவர்கள் உள்ளே குதித்து நீந்தி வந்துவிடக்கூடாது என்பதற்காக. அவ்வாறு யாராவது குதித்தால் அவர்களை அழிப்பதற்காக முதலைகளை வளர்க்கிறார்கள். அந்த முதலைகள் எவ்வாறு இருந்தது என்றால் அதனுடைய பற்கள் அறுக்கக்கூடிய அறத்தை போல அறத்தை போல இருந்தது. அதனுடைய உருவம் ஒரு பிறையை போல அப்படியே வளைந்து நெளிந்து கொண்டு இருந்தது. அதனுடைய அந்த அகழியினுடைய ஆழம் மிக பெரிய பாதாளம் போன்று காட்சி அளித்தது.
அந்த பாதாளம் போன்று காட்சியளிக்கக்கூடிய அந்த பாதாளத்துக்குள் கிடக்கக்கூடிய இந்த முதலைகள் பேய்க்கணங்களைப் போல காட்சியளித்தன. பேய்க்கணங்கள் எவ்வாறு தங்களுடைய பற்களை, கோர பற்களை வெளியே காட்டிக்கொண்டு மனித உயிர்களை பறித்து கடித்த அந்த சதைகள் எவ்வாறு பிதுங்கி நிற்குமோ அதுபோல இந்த அகழியும் அதில் உள்ள முதலையும் காட்சி தந்தன. எவ்வளவு அழகான ஒரு இயல்பாக நடக்கக்கூடியதை தன்னுடைய கவிஞர் கற்பனையில் இணைத்திருக்கிறார், உவமைப்படுத்தியிருக்கிறார். நன்றி.